கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் நீதிமொழிகள் 17:13. நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வீட்டுக்குள்ள நன்மை வாசமாக இருக்க வேண்டும் என்று நன்மைகளின் நாயகன் இயேசு விரும்புகின்றார். ஆனால் ஒரு சில வீடுகளில் தீமை நடந்து கொண்டே இருக்கும். வியாதி ஒரு தீமையாக, கடன் தொல்லைகள் ஒரு தீமையாக, இழப்புகள் ஒரு தீமையாக அவர்களை வாட்டி வதைத்துக் கொண்டே இருக்கும். எதை தொட்டாலும் நஷ்டம், எதை தொட்டாலும் தீமை. காரணம் என்னவென்றால் தேவன் விரும்பும் நன்மை அவர்களுக்குள் இல்லை என்று அர்த்தம். ஒருவேளை நீங்கள் இன்று தீமையினால் பாதிக்கப்பட்ட ஒரு நபர்களாய் இருப்பீர்களானால் இந்த காலை நேரத்திலே பரிசுத்த ஆவியானவர் உங்கள் உள்ளத்தை ஆராய்ந்து பார்க்கும்படி அவர் உங்களுக்கு வற்புறுத்துகிறார். தீமையான சுபாவங்கள், தீமையான அனுபவங்கள், தீமையான கசப்புகள், தீமையான செய்கைகள் என் வாழ்க்கையில் இருக்கிறதா என்று ஆராய்ந்து, அப்படி இருக்குமானால் அதை வேரோடு பிடுங்கி எறிந்து நன்மை செய்த இயேசுவை போல நம்முடைய சிந்தையை மாற்றி நன்மைகளுக்கு இடம் கொடுத்து தீமைகளுக்கு விடை கொடுத்து வாழ இயேசு இந்த காலை வேளையில் உங்களுக்கு ஆலோசனையாய் சொல்கிறார். நிச்சயமாய் நன்மை உங்க வீட்டில் வாசமாய் இருக்கும். நன்மையினாலே நிரப்பப்படுவீர்கள். ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, தீமையோடு மல்லு கட்டி கொண்டு தீமையினால் சீரழிந்து கொண்டிருக்கிற குடும்பங்கள் இந்த ஜெபத்தில் இணைந்திருக்குமானால் இப்பொழுது அந்த தீமைகள் வேரோடு பிடுங்கப்படுவதாக. இயேசுவின் ரத்தத்தின் வல்லமையினாலே அந்த தீமைகள் வேரோடு பிடுங்கி எறியப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய மக்களை ஆசீர்வதியும், நன்மையினால் அவர்களை நிரப்பி ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை அவர்களை தொடர கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென்.